அனைவருக்கும் வணக்கம். முப்புக்குரு நூலில் அத்தியாயம் 10 பார்க்குறோம். கற்பம் உண்ண வயது. எந்த வயசில் கற்பம் சாப்பிடணும் அப்படின்றது 80 வயசு வரைக்கும் சொல்லியிருந்தாலும் 60க்குள்ளே சாப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு திருவள்ளுவர் நாயனார் கற்பம் முன்னூறுலேருந்து ஒரு பாட்டை எழுதியிருக்காரு. அந்த பாட்டை படித்து அப்படியே தெரிஞ்சுக்குவோம். அறிவாய் நீ யோகம் அது செய்வதற்கு அன்பாக 16 வயதின் மேலாய் சிறியதொரு பருவமே நல்லதாகும். சிறப்பான வயது 30க்குள் நின்று குறிப்போல 30 வயதுக்குள் மேலதானும் குளவு 40க்குள்ளே சகமதாகும். நெறியாகும் 40க்கு மேலேதானும் நேரா 50 வரைக்கும் வருத்தமாமே. என்ன சொல்கிறாருன்னா, 16 வயசுக்கு மேலே கற்பம் சாப்பிட நல்லது. சிறப்பான வயதுனா 30 வயசுக்குள்ளே. 30 வயசுலேருந்து 40 வயசுக்குள்ளே இருந்தால் கொஞ்சம் சுலபமாக சாப்பிட்லாம். 40க்கு மேலேயும் 50க்குள்ளே இருந்தால் கொஞ்சம் கஷ்டப்பட்டு சாப்பிடணும், உடல் கொஞ்சம் ஒத்துழைக்காது, நாக்கு சொன்னபடி கேட்காது அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு அடுத்த பாடலில், வருத்தம் அது 50க்கு மேலே தானும் வயது 60ஆகிடில் பலனோ கொஞ்சம் திருத்தமுடன் 60க்கு மேலே அப்பா செய்தாலும் செய்த பலன் கிட்டுமாப்பா பொருத்தம்லாம் 70க்கு மேல் கூடாய்ப்போகும் பொருந்தாது மறுஜன்மம் வாய்க்கும் யோகம் அர்த்தமுடன் 12 வருடம் செய்து அது முடிந்த பிற்பாடு கற்பங்கொள்ளே. முன்னாடியே நம்ம படித்தோம்ல, அகர கற்பம் உகர கற்பம் அகர உகரம் சேர்ந்த மகர கற்பம், இப்படி 3 வருஷம் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லியிருந்தார்ல. இது போல் 12 வருஷம் சாப்பிடணும்னு சொல்லியிருந்தார். அதுதான் சொல்கிறாரு, ரொம்ப கஷ்டப்பட்டு சாப்பிட வேண்டியது இருக்கும் 50 வயசுக்கு மேலே. 60 தாண்டிடுச்சு அப்படின்னா அதோட பலன் வந்து கொஞ்சம் தான் கிடைக்கும். 60க்கு மேலே சாப்பிட்றது வந்து 60க்கு மேலே 70க்குள்ளே சாப்பிட்றவங்களுக்கு வந்து மறு ஜென்மத்தில் தான் இந்த சித்தி கிடைக்கும். ஏன்னா மறுபிறவி எடுத்து இப்போ எல்லோரும் இருக்கோம்ல, நம்ம கல்பாராய்ச்சி பண்ணுறவங்களாம் போன பிறவியில் அதை பார்த்தோமோ பார்க்கலையோ முடிஞ்சிருச்சு, இந்த பிறவியில் தொடர்றோம் அப்படின்னு நினச்சிக்க வேண்டியதுதான். இந்த கல்பத்தை 12 வருடம் கரெக்டாக சாப்பிட்ணும் அப்படின்னா நம்ம உடல் ஆரோக்கியம் இருக்கும்போது, அதாவது குறைஞ்சது 30ல் சாப்பிட்டா தான் 30லேருந்து 12னா 42 வயசுக்குள்ளே முடிக்க முடியும். அதனால் இந்த ஞானம் வந்து சிறு வயதில் கிடைக்கிறது ரொம்ப நல்லது. இது கொஞ்சம் காலம் தவறி கிடைச்சாலும் நமக்கு அது பயன்படாமல் போயிடும்.
இங்கே குறிப்பிடப்பட்டது யோகம், கற்பம் முதலியன 60க்குள் முடிக்க வேண்டும் என்பது புலனாகிறது என்று சொல்கிறார். அதற்கு மேல் எலும்பில் உள்ள சத்து உலர்ந்து போய் கூடாய் போகும் என்கிறார் திருவள்ளுவர் நாயனார் அப்படின்னு சொல்லி கற்பம் 300 அந்த பாடல் 2 பாடல் உதாரணம் சொல்லியிருக்காரு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நல்லா படிக்கணும், செய்து பார்க்கணும். எல்லோரும் வந்து ஒரு பொருளை வந்து மலை போல் நம்பியிருக்கோம். அந்த பொருள் இதுக்கு பொருந்தாதுன்னப்போ நம்மளுக்கு வருத்தம் ஏற்படத்தான் செய்யுது. அது எப்படின்னா, இந்த பிறவியில் நமக்கு கிடையாது, அடுத்த பிறவி தான் அப்படின்னா எவ்வளோ வருத்தம் இருக்குமோ அது மாதிரி. ஆனால் பல வருஷம் ஆராய்ச்சி பண்ணிட்டேன் எல்லா பொருளும், அது வந்து இதுக்கு தகுதியானதான்னு சோதித்து பார்க்குறதுக்கு பல உதாரணங்கள் வந்து சித்தர் நூலில் நிறையா சொல்லியிருக்காங்க. அதில் ஒன்றை கூட செஞ்சு பார்க்காம இதுதான் பொருள் இதுதான் பொருள் நம்ம நாளை கடத்துறது, இந்த ஜென்மம் போய் மறு ஜென்மத்தை இந்த இது முடிக்கணும்னு முயற்சி பண்ணுற மாதிரி. அதனால் முறையாக படிங்க. பரீட்சைக்கு உதவாத எந்த பொருளையும் தூக்கி அப்புறமா வச்சுட்டு உரிய பொருள் எது அப்படின்றத உன்னிப்பாக கவனித்து தேடணும். அடுத்து வந்து அத்தியாயம் 11 பிரணாயாமம் செய்யும் முறை அந்த பாகத்தை பார்ப்போம். அத்தியாயம் 11 பிரணாயாமம் செய்யும் முறை இந்த தலைப்பு ஆரம்பித்ததுமே ஜட்ஜு பலராமை எழுதிய அமுத கலசன் நூலில் யோகம் என்ற தலைப்பில் இதை ரொம்ப விளக்கமாக எழுதியிருக்காரு. அதை படிக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காரு. 3 வருஷம் அந்த கல்பத்தை சாப்பிட்டோம்னா 21,600 சுவாசம் ஒரு நாளைக்கு நம்ம விடுற சுவாசம் வந்து மூலந்தனில் ஒடுங்கும். இந்த 21,600 சுவாசம் நம்ம 24 மணி நேரத்தில் ஒவ்வொரு பகுதிக்கும் அந்த 7 ஆதாரத்துக்கும் குறிப்பிட்ட சுவாசம் ஓடுது. இப்படி மூலாதாரத்தில் கொஞ்சம் நேரம், சுவாதிட்டாரத்தில் கொஞ்சம் நேரம், மணிப்பூரத்தில் கொஞ்சம் நேரம், இப்படி ஒவ்வொன்றா போய் சகசாரம் வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் அந்த சுவாசம் மாறிக்கிட்டே இருக்குது. இந்த சுவாசம் 3 வருஷம், அதாவது அகர கற்பம், உகர கற்பம், மகர கற்பம், இந்த 3 கற்பம் சாப்பிட்டவங்களுக்கு தான் இந்த சுவாசம் ஆரம்பித்து அதை மூலத்திலேயே ஒடுங்கி ஒடுங்கி அடங்கி இருக்கும். அது அடங்கினால் உடலும் உயிரும் ஒன்றாய் போகும். அப்போ உடம்பையும் உயிரையும் தனித்தனியாக பிரிக்க முடியாது. காயசித்தி உடம்பாயிருது. ரவியும் மதியும் ஒருமித்து போகும். வலது நாசியில் ஓடக்கூடிய சுவாசமும் இடது நாசியில் ஓடக்கூடிய சுவாசமும் ஒன்றா சேர்ந்து சுழுமுனையில் உள்ளுக்குள்ளேயே நடக்கும். உள்ள அது மூக்கிலேருந்து சுவாசம் ஓடாமல் உள்ளுக்குள்ளேயே நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்றாங்க. இந்த கல்பம் சாப்பிட்டா தான் இந்த சுவாசம் உள்ளே ஒடுங்கி சகசாரத்து வழியாக உதகமாக அண்ணாக்கு வழியாக உள்ளே இறங்கும். இதை நீங்கள் சாப்பிட்டா தான் உடம்புக்கு அழிவு கிடையாது. அப்போ தான் பிராணாயாமம்ன்ற அது சித்தியாகும். அதுக்கு வந்து முன் சொன்ன கற்பம் இதை ஃபஸ்ட்டு முடிக்கணும். இந்த 3 வருஷம் முதல் சாப்பிடணும். சும்மா கற்பத்தை மட்டும் சாப்பிட்டு உடலில் வந்து தசை தீட்சை செய்து கொண்டால் அதுவே பிராணாயாமம்.
சுழுமுனையில் காற்றும் அந்த உஷ்ணமும் உள்ளே ஒடுங்கிக்கிறோம். இதுக்கு ஒரு பாடல் ஒன்று சொல்கிறார். நாடியவர் தசதீட்சை பிராணாயாமம் நாட்டி வைத்தால் அவனுக்கு பிராணாயாமம் சித்தி. நீடி இதை விட்டு விட்டு உலகத்தோர்கள் நேரான பிராணாயாமம் செய்து செத்தார். இந்த கல்பம் சாப்பிடாம டைரெக்டாக நாடி சுத்தி பண்ணுறேன், ரேசகம் பண்ணுறேன், பூரகம் பண்ணுறேன், கும்பகம் பண்ணுறேன்னு சொல்லி அதை செஞ்சு தெரியாமல் செத்து போயிட்டாங்க. கூடி இவை அறிந்தவரே ராஜயோகி. இந்த கல்பம் சாப்பிட்டு அதனால் இயற்கையாக தானாக அடங்க தெரிஞ்சவன் தான் ராஜயோகி. குருவரியான் பிரணாய குருடு தானே. இந்த விஷயம் தெரியாதவங்க கண்ணு இருந்து குருடாக தான் இருக்காங்க. அதனால் உள்ளே வந்து உடம்பை வந்து திடப்படுத்தாமல், அதாவது காயசித்தி பண்ணாமல் வெறும் மூச்சை மட்டும் நீ கவனித்து யோகம் மட்டும் பண்ணி தியானம் பண்ணி எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. மருளான மருளனைப் போல் தீட்சை விட்டால் மண்ணாச்சு பிராணாயாமம் ஒன்றும் இல்லை. அதாவது இந்த விவரம் முழுசும் தெரியாமல் கண்ணு தெரியாதவன் போல் ஏதோ ஒன்று இது செஞ்சால் சித்தி கிடைக்கும், செஞ்சு பார்ப்போமே அப்படின்னு பல வருஷம் அதை தொடர்ந்து செஞ்சோம்னா அதனால் எந்த பலனும் இல்லை, எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். திருடான இப்பாடல் சித்தரெல்லாம் திருட்டு வித்தை பிராணாயாமம் செப்பினாரே. இந்த கல்பம் சாப்பிட்டுட்டு பிராணாயாமம் செய்கிறத சித்தர்கள் எல்லாருமே மறைமுகமாக மறைச்சிட்டாங்க. இந்த மறைமுகமாக மறைச்சதுனால இதை புக்கை படிக்கிற எல்லாரும் பிராணாயாமம்னா இப்படி செஞ்சால் போதும், இத்தனை 12 வருஷம் பண்ணோம்னா கேசரி முத்திரை அடைஞ்சிடலாம், இதை தொடர்ந்து பண்ணால் போதும், அந்த சோகம் அப்படின்னு சொல்ல மாதிரி மூச்சை இழுக்கிறது, மூச்சை விடுறது, மூச்சை மட்டும் கவனிக்கிறது, கவனத்தை வந்து உடம்புல ஒரு குறிப்பிட்ட இடத்துல வைக்கிறது, அதை பல மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணுறது, இப்படிலாம் பண்ணி இறந்து போயிட்டாங்க. இது வந்து சித்தர்கள்லாம் கூடி புரட்டாக எழுதி வச்ச பாடல்கள் அப்படின்னு சொல்கிறார். இதுக்கு ஒரு பதில் சொல்கிறார் இன்னொரு. செப்புகிறேன் பிராணாயாமம் சித்தியாக சிவன் சொன்ன கற்பம் முன்னே தின்றிட்டால் சித்தி. சிவன் சொன்ன அந்த சிவாம்பு கற்பத்தை, அந்த அமுரியை கரெக்டாக கண்டுபிடிச்சி அதை நீங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாலே எல்லாம் சித்தியாயிரும். ஒப்புகிறேன் கற்பகத்தை விட்டு நீயும் யுகம் வரைக்கும் பிராணாயாமம் பண்ணினாலும். இந்த நான் வந்து உறுதியாக சொல்கிறேன், இந்த கல்பத்தை நீ சாப்பிடாம நீயும் ஒரு யுகம், அதாவது கலியுகம், கிரேதா யுகம், துவாபர யுகம், திரேதா யுகம்னு சொல்கிறாங்களே, இந்த 4 யுகத்தில் எந்த யுகம் வரைக்கும் நீ பிராணாயாமம் பண்ணிகிட்டு இருந்தாலும் தப்புகிறேன் என்றாலும் ஜீவன் தப்பி போகும். இதெல்லாம் தப்பாக போய் உடம்புல இருந்து உயிர் பிரிஞ்சு போயிடும். சாதகமாய் கற்பம் உண்டால் பலன்தான் கேளு. இந்த கற்பம் சாப்பிட்னாலும் பலன் என்னன்னு கேளு. முப்புகிறேன் 362 மூதண்ட ருத்ரன் போல் இருப்பாரே அப்படின்றார். முப்புகிறேன் 362 மூதண்ட ருத்ரன் போல் இருக்கும் பாரே அப்படின்றார்.
கற்பம் உண்டு காயசித்தி பெறுவதே பிரணாயாமம். அதை விட்டு பிராணாயாமம் மாத்திரம் ஒருவன் செய்த ஆனால் நிச்சயமாய் செத்தே போவான் என்கிறார் அகத்திய முனிவர் அப்படின்னு சொல்கிறார். கற்பத்தை துவக்க துலா மாதமாகும் என்று சொல்கிறார். துலா மாதம் அப்படின்னா ஐப்பசி மாதம். தினம் தினம் கற்பத்தை சாய்த்து வந்தால் தீர்க்கமுடன் வாசி எல்லாம் தானாக அடங்கி போகும். சூழ்நிலை மாத்திரம்தான் தனக்குள் நடக்கும், மூச்சு வெளிவராது என்பதாகும். மௌனம் என்ற சிவதீட்சையே தசதீட்சையாகும். அகரமும் உகரமும் சேர்ந்து உள்ளே சாப்பிட்றது, அது உள்ளுக்குள்ளே 3 வருஷம் சாப்பிட்டுட்டிங்கன்னா அதுக்கு பேர் தான் தசதீட்சை. தட்சிணாமூர்த்தி சின்முத்திரையால் அறிவித்த சிவசக்தியை 8-2 சேவித்தாலே மௌனம் என்ற தீட்சை அறிய வேண்டும். இதுவே வாசி யோகமாகும். இதுக்கு இன்னொரு பாடல் ஒன்று உதாரணம் சொல்கிறாரு. ஏச்சிட்டார் சிவதீட்சை பத்தையும் தான் இதமாக மறைத்துள்ள வாசி என்றும் சொன்னார். இந்த அகர உகரம் சேர்ந்த அந்த மகரம்ன்ற 10 தீட்சையை மறைச்சு சிவதீட்சை பத்தையும் மறைச்சு சொல்லிட்டாங்க. அதை மூச்சில் செய்கிறதுன்னு நினச்சி எல்லாருமே வாசியை மட்டும் பிடிச்சி விட்டுட்டாங்க, கற்பம் சாப்பிடாம விட்டுட்டாங்கன்றாங்க. கேளப்பா அகண்டத்தில் மௌன தீட்சைல் கெடியான கேசரியால் காணும் காணும் நாளப்பா மந்திரங்கள் ஒன்றுமில்லை நாளில்லை பாவில்லை நான் என்பதில்லை ஆளப்பா அகண்டவெளி கோடிபானு சுடர்கோடி காந்தியைப் போல் தோன்றும் தோன்றும் வாழப்பா இதுவெல்லாம் மௌன தீட்சை மகத்தான இந்நூல் மட்டும் பாரே இந்நூலே மாட்டும் பாரே என்று அகத்தியர் சொல்கிறார். தீட்சை முடித்தவர்கள் இந்த தச தீட்சை பண்ணி ஒருத்தர் ஒரு ஊரில் இருக்காருன்னா அந்த ஊரில் எந்த ஒரு வினையும் வராது அப்படின்னு சொல்கிறார். அந்த ஊருக்கு வந்து எந்த கேடும் நடக்காது, ஊரில் உள்ள மக்கள்லாம் ரொம்ப சௌக்கியமாக வாழ்வாங்க. அப்புறம் அந்தரங்க தீட்சாவில் ஒரு பாடல் சொல்லியிருக்காரு. வாசாதே தீட்சை வந்தோர் வாழ்ந்திருந்த ஊரில் வருகாது வருகாது வினைகள் தானே அப்படின்னு அகத்தியர் அந்தரங்க தீட்சாவில் வர்றதை சொல்லியிருக்காரு. இப்போ இதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பிராணாயாமம் செய்யும் முறைன்னு சொல்லி கல்பத்தை எப்படி உடம்புல சேர்க்கறது, முதல் எந்த வயசுக்குள்ளே சாப்பிடணும்னு சொன்னார். அதுக்கப்புறம் இது எப்படி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த அகர உகர கற்பத்தை சாப்பிட்டா மொதல் பொருளை கண்டுபிடிக்கணும், அப்புறம் நீரை சாப்பிட்ணும், அப்புறம் அதில் இருக்க திடப்பொருளையும் நீரில் கலந்து சாப்பிட்ணும், அப்புறம் ரெண்டையும் சேர்த்து அது மூலமாக பெற்ற பொருளை சாப்பிடணும். இப்படி 3 வருஷம் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் மூலாதாரத்தில் அந்த வாசி வந்து மூலத்தில் ஒடுங்கும்னு இருக்காங்க. மூச்சு எங்கே தேவைப்படுதோ அந்த இடத்துல, அதாவது நுரையீரலுக்குள்ளேயும் அண்ணாக்குக்கும் போகிற மாதிரி சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் வந்து வலது நாசிலையும் சுவாசம் ஓடாது, இடது நாசிலையும் சுவாசம் ஓடாது, உள்ளுக்குள்ளேயே சுவாசம் ஓடும். இந்த சுவாசம் ஓடினதுக்கப்புறம் தான் நம்ம உடம்புக்குள்ளே அந்த காயசித்தின்ற தீட்சை நடக்கும். அதுக்கப்புறம் சகசிராரத்துலேருந்து அமிர்தம் கசியும். அந்த அமிர்தத்துக்கு உதகம்னு பேர். அதை நீங்கள் புசிக்கும்போது தான் உடம்புல இருக்க ரத்தமெல்லாம் வெள்ளை நிறமான ரத்தமாக மாறி காயசித்தி பெற்று அப்புறம் ஒளி உடம்பாக மாறுது அப்படின்றத சொல்லியிருக்கார். அடுத்த அத்தியாயம் 12ல் கற்பம் சாப்பிடும்போது உணவும் விதியும் பத்தியமும் சொல்லியிருக்காரு. அது என்னென்ன சாப்பிடணும், எப்படி இருக்கும் அப்படின்றத அடுத்து சொல்லியிருக்காரு. அடுத்து 13 அத்தியாயம் 14, 15 அதோடு முடியுது. இப்போ வந்து நம்ம 11 அத்தியாயம் பார்த்துருக்கோம். அடுத்து வர்றதில் மீதி அத்தியாயத்தை பார்ப்போம். வீடியோ பார்த்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. மீண்டும் இதே போல் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.